கும்பகோணம் அருகே முருங்கங்குடியில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை அரசு தலைமை கொறடா தொடங்கி வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா முருங்கங்குடியில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் கிரீம் மண்டபத்தில் அரசு தலைமை கொறடா கோவிசெழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, துணை பெருந்தலைவர் பத்மாவதி கிருஷ்ணராஜ், மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர்கள் GKM ராஜா, சரவணன், வட்டாட்சியர் சண்முகம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜான் கென்னடி, அருளாளன், இளந்துறை ஊராட்சி மன்ற தலைவர் மைதிலி சுவாமிநாதன், விளாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வேணுகோபால், மாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்ரமணியன், செம்பியவரம்பல் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதித்தன், பவுண்டரீகபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணகி ரவி, வில்லியவரம்பல் ஊராட்சி மன்ற தலைவர் துர்காதேவி நெடுஞ்செழியன், புத்தகரம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சிகாமணி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் இளந்துறை, விளங்குடி, மாங்குடி, செம்பியவரம்பல், பவுண்டரிகபுரம், வில்லியவரம்பல், புத்தகரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தித்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. 8 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது.